Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai Kumaraguru கல்லூரியில் "பவானி ஜமுக்காளம்" என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் "என்றென்றும் ஜமுக்காளம்" எனும் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் நிறுவனர் கே ஆர் நாகராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பவானி ஜமுக்காளத்தின் சிறப்பு, பாரம்பரியம் மற்றும் தனித்துவத்தை போற்றும் வகையிலும், கைத்தறி நெசவாளர்களின் கலைத்திறனை பாராட்டும் விதமாகவும் ஸ்டுடியோ ஏ நிறுவனத்தின் நிறுவனர் அமர் ரமேஷ் எழுதிய "பவானி ஜமுக்காளம்" எனும் புத்தகத்தை வெளியிட்டார்.
அத்தனை பேர்த்துக்குன்னு சார்பாக இந்த புக்கு ஜமுக்கால புக்கு கொண்டு போய் நீங்கள் தனிக்க உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். யார் கேட்டாலும் புக் எடுத்து காமிச்சா போதும், ஜமுக்காலத்துடைய ஸ்டோரி வந்துடும். உங்களுக்காக அந்த கார்பெட் புக்கை போட்டிருக்காரு என்னுடைய அருமை நண்பர் அமர் ரமேஷ் அவர்கள். எனக்கு எல்லாத்துடைய இந்த அட்வர்டைஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, இந்த ஃபோட்டோகிராஃபர்கள் நிறைய யாராவது புற எல்லாருமே புறக்கணித்த விஷயத்தை அதை கையில் எடுத்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய தனிச்சிறப்பை கொடுக்குற மாதிரி அது ப்ரெசன்டேஷன் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு இந்த ஜமுக்கால புத்தகத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு வேலை பார்த்து அதை.
பண்ணும். எங்களுக்கே தெரியாது அந்த டாக்.